வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையில் கீழ்வாதத்திற்கான மேற்பூச்சி தைல முறையை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக கீழ்வாதம் வர்றவங்களுக்கு வாயு பண்டங்களை அதிகமாக சாப்பிடக்கூடாது. கிழங்கு வகைகளை அறவே தவிர்க்க வேண்டும். புளிப்பு பண்டங்களை தவிர்த்து ஒரு எளிமையான உணவு முறையை உட்கொண்டால் உணவே மருந்து என்ற வகையிலே பாதி நோய் அந்த கீழ்வாதத்தினுடைய நோய் தாக்கங்கள் குறையும். அது மட்டுமின்றி கீழ்வாத நோய்கள் வந்துவிட்டால் ஒரு மன உளைச்சலோடு இவர்கள் எத்தை தின்றால் பித்தம் தணியும் என்று தனிமை விரும்பியாக இருந்து யோசித்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதங்களை தரக்கூடிய மேற்பூச்சி காயக்கல்ப மருந்தை பற்றி பார்க்க போகின்றோம். இது ஒரு தைல முறையாகும். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகை முடக்கு அற்றான். பொதுவாக இது கிராமத்தில் முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த முடக்கத்தான் கீரைக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. உணவுல சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சிறு கசப்போடு இருக்கும். இது பெண்கள் கருப்பை சார்ந்த நோய்களுக்கு அருமருந்தாக விளங்குகின்றது. அது மட்டுமின்றி உடலன் தேற்றியாக விளங்கி நச்சு நீர்களை வெளியேற்றுவதில் மிகச்சிறந்த மூலிகை முடக்கற்றான் கீரை. இந்த மூலிகை கிராமப்புறங்களில் ஏரி ஓரங்களில் வயல் சார்ந்த பகுதிகளெலாம் மிகச் சாதாரணமாக கிடைக்கக்கூடியது. எண்ணற்ற மருத்துவ குணங்கள் முடக்கற்றான் கீரைக்கு உண்டு. இந்த தைலத்திற்காக முடக்கற்றான் இலையின் சாறை 50 மில்லி அளவிற்கு பயன்படுத்தலாம். அடுத்ததாக பளிங்கு சாம்பிராணி. இது நாட்டு மருந்து கடையிலே மிகச் சாதாரணமாக கிடைக்கக்கூடியது. சாம்பிராணியில் 9 வகையான சாம்பிராணி இருக்கின்றது. இது பளிங்கு சாம்பிராணி என்பது மருத்துவத்திற்காக பயன்படுத்துவது. நிறைய மேற்பூச்சி மருந்துக்கெல்லாம் இந்த பளிங்கு சாம்பிராணியை பயன்படுத்துவார்கள். தோல் நோய்களுக்கும் வலி நிவாரண மருந்துகளுக்கும் தைல முறையில் பளிங்கு சாம்பிராணியை பயன்படுத்துவார்கள். பளிங்கு சாம்பிராணியில் எண்ணற்ற மருத்துவங்கள் நிறைந்திருக்கின்றன. பொதுவாக பளிங்கு சாம்பிராணி வாசனை திரவத்திலே மிகச்சிறந்த ஒரு பொருள் என்று சொல்லலாம். அந்த வகையிலே பளிங்கு சாம்பிராணியை 25 கிராம் இந்த தைலத்திற்காக பயன்படுத்துகின்றோம். அடுத்ததாக பச்சை கற்பூரம். பொதுவாக பச்சை கற்பூரம் சொன்னாவே நிறைய மகத்துவங்கள் நிறைந்தது. லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது. உடலில் இருக்கின்ற நச்சு நீர்களை வெளியேற்றி வலி நிவாரண மருந்துகளுக்கெல்லாம் தைலத்திற்காக ஆயுர்வேத முறைகளிலும் சித்த மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகின்றது. முடக்கற்றான் இலைச்சாறுடன் பச்சை கற்பூரம் 25 கிராம் பயன்படுத்தலாம். பொதுவாக பச்சை கற்பூரத்திற்கு எண்ணற்ற மருத்துவ குணங்களும் மகத்துவங்களும் நிறைந்திருக்கின்றன.
நாம் பாரம்பரிய மருத்துவத்திலே கீழ்வாதத்திற்காக தைலத்தை பயன்படுத்தும் பொழுது இதிலே அளவுகளோடு பச்சை கற்பூரத்தை சேர்ப்பதற்கு காரணம், கீழ்வாத நோயாளிகளுக்கு அந்த வாதம் உள்ள இடத்திலே தேவையற்ற நச்சுநீர்கள் தங்கியிருக்கும். பச்சை கற்பூரத்தில் இருக்கின்ற எண்ணற்ற மருத்துவ குணங்கள் தேவையற்ற நச்சுநீர்களை வெளியேற்றி வலி நிவாரணத்தை தந்து நோயின்றி வாழ வைக்கும். 25 கிராம் பச்சை கற்பூரத்தை தைலத்திற்காக பயன்படுத்துகின்றோம். அடுத்ததாக கோரைக்கிழங்கு. இதனை வராகி மூலி என்றும் பஞ்சமி திதியிலே வாராகி அன்னைக்கு ஓமத்திலே கோரைக்கிழங்கை படைப்பார்கள். வாராகி என்பவள் இந்த உலகத்தினுடைய தாந்திரிக தேவதையில் மிகச்சிறந்த தேவதை. சித்த மருத்துவத்தினுடைய கரூர் சித்தர் கூட வாராகி அன்னையை பூஜித்து பல சாகசங்களையும் சாதனைகளையும் சித்துக்களையும் படைத்ததாக நாம் வரலாறில் பார்க்க முடிகின்றது. அந்த வகையிலே நாம் இப்பொழுது காய்ச்சக்கூடிய இந்த தைலத்திலே 25 கிராம் கோரைக்கிழங்கை பயன்படுத்தி எண்ணற்ற மருத்துவ குணங்களை தரக்கூடிய இந்த கோரைக்கிழங்கை தைலத்திலே பயன்படுத்துகின்றோம். அடுத்ததாக எள் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் 300 மில்லி அளவிற்கு எடுத்துக்கொண்டு மேற்சொன்ன அனைத்து மூலிகையிலும் நல்லெண்ணெயிலிட்டு கொதிக்க வைக்க வேண்டும். அதிலே கொதிநிலை வரும்பொழுது முடக்கு அற்றான் என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகையினுடைய சாறை சேர்த்து நீர் சுருக்கும் அளவிற்கு தைல பதமாக காய்ச்சி ஒரு பாத்திரத்திலே வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தைலத்தை கீழ்வாதம் கண்ட இடங்களில் தினமும் குளிப்பதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாக தினமும் தடவி வர வேண்டும். அப்படி நீங்கள் தடவி வந்தால் கீழ்வாதம் கண்ட இடங்களில் இருக்கின்ற தேவையற்ற நச்சுநீர்கள் படிப்படியாக குறையத் தொடங்கும். காலப்போக்கிலே சில மாதங்களுக்கெல்லாம் கீழ்வாத நோய் குணமாகும்.